கோவை நைட்டிங்கேல் கல்வி குழுமத்தின் பட்டமளிப்பு விழா மத்திய அமைச்சர் ஜுவல் ஓரம், முன்னாள் மத்திய கல்வி அமைச்சர் சஞ்சய் பாஸ்வான், பிரபல நடிகர் பிரதீப் ஜோஸ் உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்பு. கோவை மதுக்கரை பகுதியில் கடந்த 18 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் நைட்டிங்கேல் செவிலியர் கல்லூரி PSC nursing திட்டத்துடன் துவங்கப்பட்டு செவிலியர் துறை தொடர்பான பல்வேறு பாடத்திட்டங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நைட்டிங்கேல் மற்றும் அன்னை மீனாட்சி நர்சிங் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நைட்டிங்கேல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் நைட்டிங்கேல் கல்வி குழுமங்களின் தலைவரும் நிர்வாக இயக்குனரும் ஆன மனோகரன் தலைமை தாங்கி பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய பழங்குடியின நலத்துறை அமைச்சர் ஜுவல் ஓரம் மற்றும் கௌரவ விருந்தினராக முன்னாள் மத்திய கல்வி அமைச்சர் சஞ்சய் பாஸ்வான், பிரபல நடிகர் பிரதீப் ஜோஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு செவிலிய பயிற்சி கல்வியை நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் நைட்டிங்கேல் நர்சிங் கல்லூரி மற்றும் அன்னை மீனாட்சி நர்சிங் கல்லூரி முதல்வர்கள் சோபியா, மும்தாஜ் உட்பட மாணவ மாணவிகள் மற்றும் துறை தலைவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.